Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வீட்டிற்கு வயது உண்டா? மனிதர்களுக்கு எப்படி 60 வயது, 70 வயது, 80 வயது, 100 வயது, 120 வயது இப்படி கொடுத்தோமோ அதே போல் இப்போ வீட்டிற்கும் வயதை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து வீட்டிற்கு வயது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கான்செப்ட் வேணுமா வேண்டாமா, பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, இதெல்லாம் தேவையான ஒன்றா அப்படிங்கிறத ஒரு சின்ன சின்ன எனக்கு தெரிந்த ஒரு நாலேஜ் சொல்லுவோம் இல்லையா, அதோடு நான் வந்து ஒரு வித்தியாசமான விஷயத்தோட நான் வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதை பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏற்கனவே வந்து நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பழனி முருகரை பற்றி பேசியிருந்தேன். கல்லிடைக்குறிச்சி பழனி ஆண்டவரை பற்றி நான் ஏற்கனவே வீடியோவில் பேசியிருக்கிறேன். இந்த பழனி ஆண்டவர் கோவிலுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும், உதவி அப்படிங்கிறத உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வந்து கோவிலுக்கு வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஏதாவது அது குறித்து சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் 1. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வாஸ்து பார்க்கணும். நிறைய பேர் வந்து சில பேர் வந்து நம்பர் வந்து எனக்கு தெரியல சார், நான் தேடி பிடிச்சி எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ வீடியோ எடிட் பண்ணி போடுற வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் டிஸ்பிளே இருக்கும். ஆனால் லைவ்ல வந்து நம்பர் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தா தான் இருக்கும். இதுதான் உண்மை. அப்போ சில மக்கள் வந்து சில மக்களுக்காக நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப், அதாவது ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்படுது, வாஸ்து பார்க்கணும். இப்போ வெளிநாட்டில் இருப்பாங்க சில பேர் வந்து, எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க. இது போல் மக்களின் தேவைக்காக என்னுடைய தொலைபேசி எண்ணை வந்து இனிமேல் வந்து தினந்தோறும் ஒரு முறை சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக, அப்படி ஏதாவது உங்களுக்கு அழைப்புகள், அதாவது வாஸ்து குறித்த சந்தேகங்கள், கேள்விகள், கன்சல்டேஷன் பிளானு, இது குறித்த கேள்விகள் இருந்தால் நிச்சயமாக ஒன்லி ஃபார் ஃப்ரீ கன்சல்டேஷன் கிடையாது. உங்களுக்கு வாஸ்து பார்க்க வேண்டியிருக்கு, என்னுடைய தொடர்பு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இந்த எண்ணுக்கு தான் தொடர்பு கொள்ளணும். அதை நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 73 73 72 71 67, 7373727167. இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். வாட்ஸ்அப் இல்லாத மக்கள் வந்து தொலைபேசியில் அழைத்து நீங்கள் என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். இதுதான் இன்றையுடைய ஒரு அப்டேட். ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம பார்க்கணும் இல்லையா? அதோடு இணைத்து இந்த வீட்டிற்கு வயது உண்டா? ஒரு கட்டிடத்திற்கு வந்து இப்போ ஒரு கட்டிடம் கட்டுறாங்க இல்லையா, அந்த கட்டிடத்திற்கான வயது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இது எந்த வட்டாரங்கள்ல நான் அதிகமாக பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு கட்டிடத்திற்கு வயது பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நான் எங்கே இப்போ எனக்கு வந்த என்கொயரிஸில் இந்த மதுரை டு திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், தாராபுரம், இந்த மதுரை டு அந்த மதுரைக்கு அந்த சர்க்கிள் தான். ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள்குள்ள இந்த பழக்க வழக்கங்கள், இந்த வாஸ்து வழிமுறைகளில், சாஸ்திர முறைகளில் இந்த வீட்டிற்கு வயது பார்க்கக்கூடிய ஒரு சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஸ்திரத்தை நான் கேள்விப்படுதேன். அது கேள்வி எனக்கு வந்து அந்த டவுட்ஸ் அப்படிங்கிறனால தான் நான் அதை வந்து நான் ரொம்ப நாளாக நான் வீடியோ பதிவில் கொடுக்கணும்னு நினச்சேன். பட் இப்போ அதற்கான நேரம் வரட்டும். அது குறித்து நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து வெயிட் பண்ணி அந்த விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒரு வீடு வீட்டிற்கு வயது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கான்செப்டா அப்படின்னா இல்லை. ஆனால் இது அவசியம் பார்க்கணுமா அப்படின்னா இல்லை. அப்போ இது வந்து ஒரு சில பேர் சொல்கிறாங்க, வீடு வந்து ஒரு மனிதனுடைய பிறப்பு இறப்பு எல்லாத்தையுமே தீர்மானிச்சிரும். இப்போ நான் வாஸ்து நிபுணர்னா நீ வந்து இத்தனை வயசுல பிறப்ப, இத்தனை வயசுல வந்து பூமியை விட்டு போயிடுவ அப்படிங்கிற அளவுக்கு வாஸ்து நிபுணர்கள் வந்து எக்ஸ்பர்ட்டா அப்படின்னா கிடையாது. சரியான நேரத்தையும் சரியான ஒரு விஷயத்த வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி யார் வாஸ்து பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நிச்சயமா அந்த இடம் வந்து வாஸ்து வேலை செய்யாது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். பிறப்பையும் இறப்பையும் யாரையுமே நிர்ணயிக்க முடியாது. ஒரு குழந்தை இப்போ இந்த டயத்துல சரியான முறையில பிறக்குது, இந்த டயத்துல தான் சரியான முறையில ஒரு மனிதன் இறக்கிறான் அப்படின்னா கிடையாது. சும்மா ஒரு ஒரு அதாவது ஒரு வழிமுறைகளை கண்டுபிடிக்கலாம். இப்படி போனீங்கன்னா, இந்த டிராவல்ல போனீங்கன்னா இவ்வளோ நாள் தான் வண்டி ஓடும், இவ்வளோ நாள் தான் நம்ம இருப்போம் இந்த பூமியில. இதை வேணா நீங்க சொல்லலாமே தவிர உயிருக்கு வந்து உத்தரவாதம், உயிருக்கு நான் கேரண்டி அப்படிங்கிறது வந்து நிச்சயமா கிடையாது. இது போல அந்த மனிதர்களை வந்து அந்த வீடு வந்து சாப்பிட்ரும், வீட்டில் வசிக்கக்கூடிய மனிதர்களை தான் சாப்பிடும், வீடு வந்து நல்லது பண்ணாது, ஒரு அது அதாவது வீடு வந்து முதல்ல கெட்டது தான் பண்ணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை விட்டுட்டு நம்ம சின்ன சின்ன தவறுகள் பண்றோம், அந்த தவறுகளுக்கு தண்டனை அனுபவிக்கிறோம். அதற்காக கட்டிடம் வந்து மனிதர்களை சாப்பிடுமா அப்படின்னா எனக்கு தெரிந்த வரையில அது கிடையாது. ஒரு கட்டிடம் ஒரு மனிதனை விழுங்கிவிடும், முழுங்கிவிடும், காலி பண்ணிரும். இப்படி சொல்லாமல் சின்ன சின்ன, அதாவது ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீடு ஒரு சின்ன தவறுகள் இருந்தால் இந்த பாதிப்புகள் வரத்தான் செய்யுது. அதை என்ன பண்ண முடியும்? ஒரு மனிதர்கள் கண்டுபிடிக்கிறாங்க, அதை நம்ம வந்து சில விஷயங்களை அனலைஸ் பண்ணி பார்க்குறோம். அது கொஞ்சம் சரியான ஒரு விஷயமா இருக்க போய் நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான். வீடு மனிதனை காலி பண்ணிடும், வீடு வந்து இருக்கு. அது வந்து நம்முடைய வாழ்க்கை தரம். ஒரு வீடு இப்படி தான் கட்டணும்னா அப்படி தான் கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ வாஸ்துபடி இருக்கிற வீட்டில் 100 வயசு வரைக்கும் இருக்கிறாங்களா அப்படின்னா பார்க்கணும். நீங்கள் அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்க்கணும். அதனால் வீட்டுக்கு வயது அப்படிங்கிறது வந்து மனிதர்களுக்கு ஒரு 100 வயது. இப்போ சராசரியாக பார்த்தீங்கன்னா 80, 70, 60. இப்போ 60 வயசை தாண்டினாலே இப்போ 60 வயசை தாண்டிட்டா, 60 வயசு ஆயிட்டா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இப்போ நம்ம பார்க்குறோம். நிறைய வீடுகளில் வீட்டினுடைய வயது அப்படிங்கிறத விட நான் எப்படி பார்ப்பேன்னா, வீட்டினுடைய தரம் அப்படிங்கிறதான் பார்ப்பேன். வீட்டினுடைய தரத்தை நீங்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்தினால் அந்த வீட்டினுடைய அந்த ஆயுள் காலம் சொல்கிறோம் இல்லையா, வீட்டினுடைய வயது, அதுக்கு வந்து நீங்கள் எத்தனை வருஷம்னாலும் வச்சுக்கலாம். சரியாக ஒரு இன்ஜினியர் வந்து இத்தனை வருஷம்தான் இந்த வீடு இருக்குன்னு சொல்லி எந்த இன்ஜினியராவது கேரண்டி கொடுக்க முடியுமா? எந்த இன்ஜினியராவது இந்த வீட்டுக்கு 100 வருஷம் நான் கேரண்டி, இந்த வீட்டுக்கு நான் 80 வருஷம் கேரண்டின்னு சொல்லி எந்த என்ஜினியர்ஸாவது கட்டி கொடுக்கக்கூடிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டர்ஸாலேயே கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத திங்க் பண்ணணும். அப்போ நம்ம ஒரு வாஸ்து நிபுணர், அவ்வளவுதான். ஒரு இயற்கைக்கு வந்து நம்ம இந்த ஐம்பூதங்கள் சொல்றோம் இல்லையா, நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த விஷயங்களை நம்ம சரியான முறையில மனிதர்களின் மூலம் தலை, கால், கை, உடல் அமைப்பு இதை வச்சு சில விஷயங்களை பொருத்தி பார்த்து நம்ம இதை இதை இப்படி அமைச்சுக்கோங்கன்னு தான் சொல்லணும். வீட்டிற்கு வயது பார்ப்பது வந்து சரியான ஒரு இது கிடையாது. அதற்கு பதிலாக நீங்க அந்த வீட்டினுடைய தரத்தை சொல்லலாம். வீடை வந்து நல்லா குவாலிட்டியா கட்டுங்க, நல்ல தரமாக கட்டுங்க, குறைவான விலைன்னு சொல்லிட்டு மலிவான வீட்டை கட்டாதீங்க. இது குறித்த சிந்தனைகளை வந்து நம்ம தெரியப்படுத்தலாம். ஏமாந்து போகக்கூடாது. அப்போ வீடு கட்டும் போதே முதல் ஏமாற்றம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து வரக்கூடாது மக்களுக்கு. நான் வந்து இதைத்தான் பார்ப்பேன். வீட்டிற்கு வயது அப்படிங்கிறத விட அது வயதும் அந்த காலங்களும் எப்போ நிர்ணயிக்கப்படும் அப்படின்னா அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து தான். சரி, ஒரு வீட்டுக்கு இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஏரிக்குள்ளே போய் வீடு கட்டுறீங்க, ஒரு ஏரி உள்ள வீடு கட்டுறாங்க. அந்த வீட்டுக்கு அந்த வீடு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வெள்ளம் வரும், திடீர்னு ஒரு புயல் வருது. இப்போ நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஆசான் அவர் வந்து பேசும்போது கேட்டேன்.
அவர் சொல்றாரு, வெள்ளம் வரும்போது புயல் வரும்போது இந்த வாஸ்துலாம் எங்க போச்சு அப்படின்ட்டு. அதாவது வாஸ்து என்பது என்னங்கிறது தெரியாமையே அவர் வந்து ஆணித்தனமாக ஒரு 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 ஃபீல்டை வந்து அழகா எடுத்துட்டு போறார். அதை வந்து குறை சொல்லிட்டு போறதை விட நான் சில விஷயங்களை எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, இது சரியா தவறா, இது சரின்னா நான் அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிடுவேன், தவறுனா எடுக்க மாட்டேன். இது உண்மை. அப்போ வந்து நீங்க பல ஒரு நீர்நிலைகளுக்கு பக்கத்துல, இப்போ எங்க ஊர் மழை காலங்கள்ல திருநெல்வேலி மாவட்டத்துல போன வருடம் நல்ல சரியான மழை, ஆற்றங்கரையோரம் ஒரு வீடு கட்டியிருக்காங்க. ஆற்றங்கரை இதுன்னா அந்த கரை ஓரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங்கு. அதை அப்படியே டிவிலலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த பில்டிங் அப்படியே வந்து சரிந்து விழப்போகுது. அப்போ அந்த நீங்க வந்து தண்ணிக்குள்ள போய் நான் வந்து என்ன குவாலிட்டியா கட்டினாலும் அந்த இழுப்பு விசை, ஈர்ப்பு விசை அதை அடித்து செல்லக்கூடிய இடத்துல இருந்ததுன்னா அதை என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஒரு வீடினுடைய அஸ்திவாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க வந்து தண்ணிக்குள்ள கொண்டு போய் நான் என்னதான் அஸ்திவாரம் போட்டு என்னதான் நீங்க ஸ்ட்ராங்கா கட்டினாலும் கூட அது வந்து ஒரு நிலையில்லாத தன்மை தான். அப்போ மனிதர்கள் வசிப்பதற்குன்னு சில இடங்கள் இருக்குது இல்லையா? நம்ம எங்க வசிக்கணும், எப்படி வசிக்கணுங்கிற முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அதை நீங்க வந்து சரியான முறையில பயன்படுத்தினாலே உங்களுடைய வயதும் அந்த வீட்டினுடைய வயதும் நிச்சயமா வந்து நல்லா இருக்கும். பொதுவாகவே முதல்ல எதுவும் நிரந்தரம் கிடையாது. நிறைய வீடுகள் இருக்கும். வீட்டில் உள்ள மனிதர்களின் ஆயுள் அப்படிங்கிறது வந்து குறையுது. சில வீடுகள் 120 வருஷம், 150 வருஷம், 300, 200 வருஷம்லாம் வீடுகள் இருக்கலாம். ஆனா மனிதர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். மனிதர்கள் இருப்பதில்லை. மனிதர்கள் இப்போ 50 வருஷம் 60 வருஷம் தான் இருக்கிறாங்க. அஸ் பர் நாம்ஸ் படி இப்போ ஒரு கவர்மெண்ட் பில்டிங் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கவர்மெண்ட் பில்டிங்கே வந்து 40 வருஷத்துக்கு மேலே அது நல்லா இருந்தாலும் சரி மோசமாக இருந்தாலும் சரி உடைச்சிட்டு புதுசாக கட்டிடுங்க அப்படிங்கிறத தான் இப்போ வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்போ வீட்டிற்கு வயது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி நிர்ணயம் பண்ணுறீங்க? ஒரு தரத்தை வைத்து வந்து அது எக்ஸ்டெண்ட் ஆகலாம். தரத்தை வைத்து வேணா அந்த குவாலிட்டியை பொறுத்து அந்த வீடு வந்து கொஞ்சம் ஒரு 10 வருஷமோ 20 வருஷமோ எக்ஸ்டெண்ட் ஆகி போகலாமே தவிர, இப்போ இயங்கி கொண்டிருக்கக்கூடிய உலகத்துல நம்ம வாழ்க்கையில இந்த இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாம எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கிடணும். புதிதாக கட்டக்கூடியவர்களாக இருந்தால் சரி, இந்த வயது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து வேண்டாம். வீட்டிற்கு வயது, கட்டிடத்திற்கு வயது, இந்த ரூமுக்கு இத்தனை வருஷம், இந்த ரூமுக்கு இத்தனை வருஷம், இந்த ரூமுக்கு இத்தனை வருஷம் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் வேண்டாம். மற்றவர்களை குறை கூறுவதற்காக நான் இந்த யார் சொல்கிறாங்க அது கிடையாது. எனக்கு யார் சொல்கிறாங்க, எந்த மீடியாவில் சொல்கிறாங்கலாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. பட் நான் எனக்கு வந்த கேள்விகளின் அடிப்படையில் நான் இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுது. என்னுடைய வாடிக்கையாளர்கள் இருப்பாங்க இல்லையா, இப்போ மதுரை, திருச்சி, திண்டுக்கல், சென்னை, தமிழ்நாடு முழுவதும் இருக்காங்க இல்லையா, அவங்க மனதில் வந்து இது ஒரு குழப்பம் அடையக்கூடிய ஒரு தகவலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இந்த விஷயத்த சொல்கிறேன். அதுவும் குறிப்பாக அந்த மதுரைக்கு அந்த பக்கம்தான். எங்கள் வட்டாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்ப்பது இல்லை. இது நிதர்சனமான உண்மைதான். அப்போது மக்கள் வந்து மாறணும். மக்களின் மாற்றமே உங்கள் வீட்டினுடைய மாற்றம். மக்களினுடைய வயதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன முயற்சி பண்ணணும்னு பாருங்கள். வீட்டினுடைய வயது அது பாட்டு இருக்கும். அது நீங்கள் கட்டுற விஷயத்தை பொறுத்து அது அதனுடைய ஆயுள் காலத்தை அதுவே நிச்சயம் பண்ணி உறுதியாக பண்ணிக்கலாம். சில நேரங்களில் நம்ம சில ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணுறது இல்லையா, அது போல தான். நேர விரயத்தை வந்து இதற்காக செலவு செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.